Hello everyone, welcome back to my channel prapyarubini's stop. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான். வேர்க்கடலை சட்னி இல்லைனா மல்லாட்டை சட்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நம்ம வந்து நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு 5-6 பல்லு பூண்டு. இப்போ ஒரு வாணலியில் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த சட்னி வந்து நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு காஷ்மீரி சில்லி, அப்படி இல்லைனா படிகை சில்லின்னு உங்களுக்கு கடையில் கிடைக்கும், அது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு சாதா காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு புளி, இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இதோட கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகணும். நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது நல்லா அந்த மாதிரி நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலையாகவுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து பச்சை வேர்க்கடலை இருக்குன்னா அதை வந்து வறுத்தும் நம்ம தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கிது வேர்க்கடலை வறுத்து வச்சது, அதையே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ அதே வாணலியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். செம்ம எம்மியாக சூப்பராக இருக்கும். இதை வந்து வெறுமையே வழித்து திங்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களாம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதையும் வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம், அது கூட இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நைஸாக நீங்கள் அரைச்சிக்கணும். ரெகுலராக பண்ணுற சட்னி மாதிரி இல்லாத இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேண்டான்னா பூண்டெல்லாம் சேர்த்துக்க வேணாம். நிறைய பேர் இதில் தேங்காவும் சேர்த்துப்பாங்க. தேங்காய் சேர்த்தா அது வேறு மாதிரி டேஸ்ட்டு மாறிடும். தேங்காய் சேர்க்காத இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வழுவழுன்னு இருக்கும் சாப்பிடும் போதே. உங்களுக்கு ப்ரோட்டீன் ரிச்சும் கூட இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் நான் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறேன். நல்லா நைஸாக நம்ம அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை இப்போ நம்ம வந்து தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாணலியில் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம உளுத்தம்பருப்பும் அதுக்கப்புறம் கருவேப்பிலை தாளித்து நம்ம வந்து அதில் கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பர் எம்மியான ஒரு மல்லாட்டை சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு தடவை இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதே தான் கேட்பாங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்களும். ஸோ மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த படிக்கை சில்லி எதுக்கு போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு நல்லா ரெட்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.